திருச்சிற்றம்பலம். திருவாசகம். காருண்யத்து இரங்கல். தரிக்கிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றி, வான விருத்தனே போற்றி, எங்கள் விடலையே போற்றி, ஒப்பில் ஒருத்தனே போற்றி, உம்பர் தம்பிரான் போற்றி, தில்லை நிறுத்தனே போற்றி, எங்கள் நின்மலா போற்றி போற்றி. இதன் பொருள், பொய் உடலோடு சேர்ந்து வாழும் இவ்வுலக வாழ்வினை மெய்யென்று நம்பி உயிர் வாழ மாட்டேன். அன்பருக்கு நலமருளும் திருக்கரங்களை உடையவனே வணக்கம். அண்டவெளியில் ஆனந்த கூத்தாடும் முன்னை பழம்பொருளே வணக்கம். எங்களின் இளையவனே வணக்கம். ஒப்பிலா உயர்வோனே வணக்கம். விண்ணுலகத் தேவர்த்தம் தலைவனே வணக்கம். தில்லை பொன்னம்பலத்தில் திருநடனம் புரிபவனே வணக்கம். எம்முடைய மாசற்ற தூயவனே வணக்கம். உன் பொன்னடிகட்கு எங்களின் வணக்கம் வணக்கம். திருச்சிற்றம்பலம்.